எந்த தானம் பண்ணா என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். அன்ன தானம் பண்ணா கடன் தொல்லைகள் நீங்கும். அரிசி தானம் பண்ணா முன் ஜென்ம பாவங்கள் விலகும். ஆடைகள் தானம் பண்ணா சுகபோக வாழ்வு அமையும். பால் தானம் பண்ணா உங்களுக்கு இருந்து வந்த துன்பங்கள் அனைத்தும் விலகும். நெய் தானம் பண்ணோம்னா உங்களுக்கு பிடித்த பிணிகள் நீங்கும். தேங்காய் தானம் பண்ணீங்கன்னா எடுத்த காரியங்களில் வெற்றிகள் கிட்டும். அது எதுவாயிருந்தாலும் வெற்றி உங்களுக்கு. தீப தானம் முன்னோர்களின் ஆசிகள் கிட்டும். தேன் தானம் வந்து நீண்ட நாட்கள் கல்யாணமாகி குழந்தை பாக்கியம் கிடைக்காதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிட்டும். பூமி தானம் பிறவா நிலை உண்டாகும். பழங்கள் தானம் மன அமைதி உண்டாகும். வஸ்திர தானம் ஆயுள் விருத்தி உண்டாகும். கம்பளி தானம் நோய்களின் அறிகுறிகள் தென்பட்டால் அதிலிருந்து மீண்டு விடலாம். தயிர் தானம் இந்திரிய விருத்தி உண்டாகும். நெல்லிக்கனி தானம் பண்ணா அறிவு மேம்படும்.
தங்கம் தானம், இந்த தானம் பண்ணா தோஷம் நிவர்த்தியாகும். வெள்ளி தானம் கவலைகள் நீங்கும். கோதுமை தானம் ரிஷிக்கடன் அகலும். எண்ணெய் தானம் பண்ணா உங்களுக்கு ஆரோக்கியம் உண்டாகும். காலணி தானம் இதுவும் பண்ண மாட்டாங்க. செருப்பு திருட்டு போசினாலும் பெரியவர்களை அவமதித்த பாவம் போகும். மாங்கல்ய சரடு தானம் பண்ணீங்கன்னா தீர்க்க மாங்கல்ய பலன் உண்டாகும். குடை தானம் நீங்க நினைச்ச லைஃப் அமையும். பாய் தானம் பண்ணீங்கன்னா அமைதியான மரணம் உண்டாகும். காய்கறிகள் தானம் பண்ணுங்க, உங்க குழந்தை ஆரோக்கியம் மேம்படும். பூ தானம் பண்ணுங்க, விரும்பிய இல்வாழ்க்கை அமையும். பொன் மாங்கல்ய தானம் பண்ணா திருமண தடைகள் நீங்கும். மஞ்சள் தானம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அனைத்துலையும் சுபிட்சம் உண்டாகும். எள் தானம் சாந்தி உண்டாகும், மன நிம்மதி கிடைக்கும். வெல்ல தானம் பண்ணா வம்ச விருத்தி உண்டாகும். தண்ணீர் தானம் வந்து மன மகிழ்ச்சி மன நிம்மதி கிடைக்கும். புத்தகம் தானம் பண்ணீங்கன்னா கல்வி ஞானம் உண்டாகும். அதுக்குன்னு உரிய நேரத்துல கொடுக்கணும். பல பாவங்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்யும் மனிதன் ஒரு கட்டத்தில் திருந்தும் போது அவன் முன்பு செய்த பாவங்களை நீக்க தானமும் தர்மமும் தான் உதவுகிறது. ஆரம்பத்தில் பலன் கருதி செய்யும் தானம் நாளடைவில் பலன் கருதாமல் செய்யக்கூடிய உன்னத நிலைக்கு சென்றுவிடும். ஒருவர் கஷ்டத்தில் இருக்கிறார் என்று தெரிந்தால் அவர் என்ன ஜாதி, என்ன மதம், நல்லவரா கெட்டவரா என்று ஆராய்ச்சி பண்ணிட்டு இறுக்கமா யாராயிருந்தாலும் எப்படிப்பட்டவராயிருந்தாலும் நம்மளாலான உதவியை செய்து அவர்கள் கஷ்டம் தீர்க்க முயற்சிக்க வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பிறருக்கு உதவி பண்ணிட்டு அவங்க கிட்ட இருந்து ஒரு சந்தோஷத்தை பாப்பீங்க, அதுல தெரிவார் கடவுள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த Jothida Alangaram சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனா தட்டுங்க. நன்றி.